வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கும் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கும் ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இருப்பலாம். ஒரு வீட்டில் செல்வ வளம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சம் முழுமையாக இருந்தால் மட்டும்தான் செல்வ வளமானது இருக்கும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சத்தை நம்ம பெறணும் அப்படின்னா நம்ம வீட்டில் சில வழிமுறைகளை நம்ம சரியான முறையில் கடைபிடிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமும் கூட. மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகத்தை பெற பல வழிமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய அவசரமான காலகட்டத்துல நம்மள நிறைய பேர் அதை மறந்துடுறோம். ஒரு சில பேருக்கு அதை செய்யக்கூடிய சூழ்நிலையுமே இருக்க மாட்டேங்குது. இது மாதிரி நம்ம இருக்கிறது மூலியமா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தரித்திர நிலை, சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நம்ம சரியா கடைப்பிடிக்கிறப்ப நம்ம வீட்டில் சுபிக்ஷம் அப்படிங்கிறது என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சந்தோஷமான நிலையுமே ஏற்படும். இப்போ நம்ம மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகத்தை பெறத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகத்தை நம்ம பெறணும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் நம்ம பாலை கையாளுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் அவதரிச்சதே பாற்கடல்ல தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதனால ஒரு வீட்டில் பால் அப்படிங்கிறது எப்போதுமே குறையாம இருக்கணும். உங்கள் வீட்டில் நீங்கள் மாட்டுப்பால் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பால் பாக்கெட்டாக வாங்கிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த பால் தீந்ததும் போய் நீங்கள் திருப்பி வாங்காமல் அதுக்கு முன்னாடியே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்கள் வீட்டில் பால் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற நிலை இருக்கவே கூடாது. அதே மாதிரி ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சறப்ப தினமுமே கவனக்குறைவால் அந்த பாலை பொங்கி வெளியே வழிய விட்டுருவாங்க. ஒரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பால் பொங்கி வழிஞ்சு பாத்திரத்தோட அந்த பால் பிடிச்சி கருகி போகிற அளவுக்கு கூட விட்டுருவாங்க. அது மாதிரி நம்ம செய்யறது குடும்பத்துக்கு என்றைக்குமே ஆகாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பாலை காய்ச்சி பொங்க விடுறதுக்கு அப்படின்னு சில நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல மட்டும்தான் பாலை நம்ம அது மாதிரி செய்யணுமே தவிர தினமுமே நம்ம வீட்டில் பாலை பொங்கி கீழே ஊத்துற அளவுக்கு நம்ம விடவே கூடாது. அதே மாதிரி நம்ம அடுப்புல பாலை வச்சு காய்ச்சறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணீரை ஊற்றிட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் பாலை ஊற்றணும். ஏன் பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் பாலை ஊற்றிட்டீங்க அப்படின்னா பாத்திரத்தில் பால் அடியில் அப்படியே போய் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு விளக்குறதுக்கும் கஷ்டம். பாத்திரத்தில் பால் அது மாதிரி என்றைக்கும் பிடிச்சி தீர அளவுக்கு விடக்கூடாது. முதல்ல நீங்கள் தண்ணீரை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாலை ஊற்றி காய்ச்சுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பால் பாத்திரத்தில் பால் வந்து அடியில் போய் பிடிக்கிற அளவுக்கு இருக்கவே இருக்காது. அந்த பாத்திரத்தை உங்களுக்கு விளக்குறதுக்குமே ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை வேணால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலை காய்ச்சறப்ப அதுல நாலு அரிசியை போடணும். அந்த அரிசியும் பாலும் ஒன்னா சேர்ந்து கொதிக்கிறப்ப வீட்டில் சுபிக்ஷம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி நம்ம செய்யறது மூலியமா பாலும் பொங்கி வெளியில வழியாது அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. இதை நானுமே முயற்சி பண்ணி பார்க்கல, நானும் இதை முயற்சி பண்ணி பார்க்குறேன். நீங்களும் செஞ்சு பாருங்க. பால் பொங்கி வெளியில ஊத்தாம இருக்கா அப்படிங்கிறத நம்மளுமே பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது, எளிமையான விஷயங்கள் தான். பாலை வெளியில சிந்த விடாம காய்ச்சணும், பால் பாத்திரத்தோட பிடிக்காம காய்ச்சணும், இது மாதிரி இன்னும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம எளிமையாக கடைபிடிக்கலாம் இல்லையா? இதை நம்ம கடைபிடிக்கிறது மூலியமா நமக்கும் நல்லது, நம் நம்ம குடும்பத்துக்கு இதை நம்ம செய்யறது மூலியமா நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுனால நம்மளுமே இது எல்லாத்தையுமே கடைபிடிக்கலாம். நம்ம எல்லாருமே இது எல்லாத்தையுமே கடைபிடிச்சு பார்ப்போம். இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறப்ப நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் நிறைஞ்சிருக்கும், பணம் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்காது. இது எல்லாத்தை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அந்த சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதுவுமே நமக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இதையுமே முயற்சி பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வேற எந்த மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கூட எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களை நான் தரேன். நன்றி, வணக்கம்.